வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் தேதி, பொறுங்க வாரன் டேட்டை சரியாக சொல்லுகிறேன், ஜூலை மாதம் பதினான்காம் தேதி மாலை ரெண்டு மணி புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து இந்த வீடியோவோடு உங்களோடு இணைகிறேன். தெற்கில் நடக்கின்ற அரசியல், தெற்கு பகுதிகளிலே என்ன நடக்கின்றது என்பது சிங்கள மீடியாக்களிலே வந்தாலும் வடக்கில் இருக்கின்ற மக்கள் அதை தெரிந்து கொள்வதில்லை. ஆகவே தெற்கு அரசியலின் தமிழாக்கத்தை உங்களுக்கு தருவதாக நான் முடிவு செய்திருக்கிறேன். முதலாவதாக ஒரு வீடியோ ஒன்றினுடைய தமிழாக்கத்தையும் அதன் பிறகு அதில் என்ன கதைக்கப்படுகிறது, அதனுடைய பின்னணி என்ன, அனுர அரசாங்கம் இப்போது செய்கின்றவைகள் அரசியல் ரீதியானதா இல்லையா என்பது தொடர்பாக உங்களுக்கு தெளிவான விளக்கம் ஒன்றை தருகிறேன். தெற்கின் அரசியலை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் வடக்கின் அரசியலிலே தனியே ஒன்றும் செய்துவிட முடியாது. ஏனென்றால் தெற்கிலிருந்து தான் ஜனாதிபதி வருகிறார், தெற்கிலிருந்து தான் பிரதமர் வருகிறார்கள். தெற்கில் இருக்கும் அரசியல்வாதிகளோடு தான் வடக்கில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஒப்பந்தங்களை, டீல்களை அடித்துக் கொள்கிறார்கள். அந்த டீல்கள் மூலம் பாதிக்கப்படுவது எங்களுடைய வடக்கில் இருக்கின்ற பொதுமக்கள். ஆகவே தெற்கிலே அனுர அரசாங்கம் என்ன செய்கிறது, என்ன நடக்கிறது என்பது தொடர்பாகவும், அனுர அரசாங்கத்தை தெற்கிலே எப்படி உருட்டுகிறார்கள் அல்லது அனுர அரசாங்கம் எவ்வாறு போற்றப்படுகிறது, நல்லது கெட்டது, இந்த இரண்டு விடயங்களையும் உங்களுக்கு தெளிவாக தருகிறேன். அதற்கு முன்னம் ஒரு வீடியோ ஒன்றை போடுகிறேன். அது என்னென்றால், இங்கே உங்களுக்கு தெரியும், திருகோணமலையிலே நாங்கள் கொலை செய்யப்பட்டாங்கள். அதாவது வந்து ஐந்து இளைஞர்கள் திருகோணமலையிலே எத்தனை ஆண்டு என்று தெரியவில்லை, நான் தெளிவாக போடுகிறேன் அந்த டிரான்ஸ்லேஷனுடன். கொலை செய்யப்பட்டது தொடர்பாக திருகோணமலை கடற்படைக்கு தலைமையாக இருந்தவர் வந்து இப்போது அண்மையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கைது தொடர்பாக பிரித்தானிய இலங்கை பொது சங்கமாக இருக்கின்ற பொதுமக்கள் அமைப்பினுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகின்ற ஓரிருவர் போய் இன்றைய தினம் ஒரு அதாவது வந்து போலீசாருக்கு எதிரான முறைப்பாடு ஒன்றினை வழங்கியிருக்கிறார்கள். அந்த தமிழாக்கத்தை பார்த்துவிட்டு வருவோம். அதை அதை அதன் பிறகு நீங்கள் அதுக்குரிய விளக்கங்களையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நன்றி.
නීතිඥ නුවන් බැල්ලන්තුඩාව නායක දේශප්‍රේමී ජාතික පෙරමුණෙන් අපිත් බ්‍රිතාන්‍ය ශ්‍රී ලංකා ෆෝරම් එකත් එක්ක එකතු වුණා මේ අවස්ථාවේදී මේ කාරණය සම්බන්ධයෙන්. විශේෂයෙන්ම අපි දැනුවත් කරන්න කැමති මේ රටේ ජනතාව හිටපු නාවික හමුදාපති නිශාන්ත උලුගේතැන්න මැතිතුමාව අත්අඩංගුවට ගැනීම සම්බන්ධයෙන් අපි තුල බරපතල අප්‍රසාදයක් සහ කුකුසක් තියෙනවා මේ රජය ගෙනියන වැඩපිළිවෙල සම්බන්ධයෙන් අපි දිගින් දිගටම කිව්වා.
நான் அஹ், சட்டத்தரணி ஒருவர். நான் அஹ், ஒரு அரசியல் கட்சியினுடைய பே பெயரை சொல்லி அந்த அரசியல் கட்சியினுடைய அம், இணைப்பாளர். அதே நேரத்திலே இந்த நாட்டிலே ர- அனுர அரசாங்கம் அஹ், ஒரு சில ப- விட ப- பிழைகளை செய்கின்றது. முக்கியமாக நிஷாந்த உலுகே என்று நினைக்கிறேன். எங்களுடைய முன்னாள் கடற்படை அஹ், கிழக்கு மாகாண கட்டளை தளபதி அட்மிரல் நிஷாந்த உலுகே அவர்களை அஹ், அதாவது வந்து சிறை வைத்திருப்பது தொடர்பாக நாங்கள் அஹ், பொதுமக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயம் ஒன்று, பிழையான அபிப்பிராயம் ஒன்று நடக்கிறது. அதாவது அஹ், அவர்கள் வந்து பிழையான முறையிலே சிறைப்பிடிக்கப்பட்டு அஹ், இந்த நீதிமன்றத்தில் வைத்திருக்கிறார்கள் என்று நாங்கள் கருதுகிறோம். நாங்கள் இந்தியா இலங்கை அஹ், யூனியன் என்று என்று சொல்லுகிறார்கள். அந்த அஹ், இணைய யூனியனில் இருக்கின்ற நம் பொதுமக்களும் நாங்கள் அதை ஒரு பிழையான விடயமாக கருதுகிறோம் என்று சொல்லுகிறார்.
දිගින් දිගටම කිව්වා මේ රජය ඉතා පැහැදිලිව රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා මංගල සමරවීරත් එක්ක එදා අනුර කුමාර දිසානායක මහත්තයා ජාතික විධායක සභාව පිහිටවලා යහපාලන ආණ්ඩුව ඇතුළට ඇවිල්ලා රණවිරුවන් මර්දනය කිරීමේ රණවිරුවන් දඩයම් කිරීමේ ව්‍යාපෘතියේ ඉතුරු කොටස තමයි මේ කරගෙන යන්නේ. විශේෂයෙන්ම උළුගේ තැන්න හිටපු හමුදාපතිවරයා අත්අඩංගුවට ගන්න ප්‍රධාන හේතු කීපයක් තියෙනවා. එයින් ප්‍රධානතම හේතුව තමයි ඇත්තටම මේ රට රාජ්‍ය බලය දුර්වල කරලා රාජ්‍ය බලය පැහැර ගැනීම සඳහා සංවිධානය කරපු අරගලයේ වෙලාවේදී එවකට හිටපු ජනාධිපතිවරයා වෙච්ච ගෝඨාභය රාජපක්ෂ ජනාධිපතිවරයාව ආරක්ෂාකාරීව මේ රටින් බැහැර කිරීම සඳහා මූලිකත්වය ගත්ත හමුදාපති නාවික හමුදාපතිවරයා තමයි උළුගේ තැන්න මැතිතුමා. ඒතර ඒ අවස්ථාව වෙනකොට මේ කුමන්ත්‍රණකාරී ක්‍රියාවලිය පිටිපස්සේ හිටපු ජුලි චෑන්ගේ සහචරයෙක් නොවීම නිසා ජුලි චෑන්ගේ මිත්‍රයෙක් වෙලා එතුමා එතුමියගේ අවශ්‍ය වචනයට අවශ්‍ය විදිහට කටයුතු නොකිරීම නිසා ඒ කෝප වීමේ ප්‍රතිඵලයක් හැටියට තමයි අනුර කුමාර දිසානායක මැතිතුමාගේ මේ ආණ්ඩුව ඉතා පැහැදිලිව උළුගේ තැන්න මැතිතුමාව ඉලක්ක කරගෙන මේ රණවිරු දඩයම ක්‍රියාත්මක කරන්නේ.
இதன்போது அவருடைய முறைப்பாடு என்னவாக இருக்கிறது என்றால், உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு யாழ்ப்பாண ஆண்டு அல்லது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அந்த போராட்டத்தின் போது அஹ், கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார். அந்த விரட்டி அடிக்கப்பட்ட நேரங்களிலே அம், அஹ், கோத்தபாய ராஜபக்ச அவர்களை பாதுகாத்தது முக்கியமாக திருகோணமலைக்கு திருகோணமலைக்கு அவருடைய அஹ், கடற்படை தளத்துக்கு வந்து கொழும்பிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் அஹ், கொண்டு செல்லப்பட்டு கோத்தபாய ராஜபக்ச கொண்டு செல்லப்பட்டு மறுபடியும் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டு அவர் சிங்கப்பூருக்கு அஹ், மால்டீவ்ஸுக்கு போய் தா அதாவது வந்து ம- அஹ், மாலைதீவுக்கு போய் அங்கிருந்து சிங்கப்பூர் நோக்கி பயணமானார். அவ்வாறு பயணமாக இருந்ததை அவரை பாதுகாத்தது வந்து இந்த உலுகேதென்ன என்று சொல்லப்படுகின்ற இந்த அஹ், அதாவது நாளிக ஹமுதாவ என்று சொல்லுவார்கள், கடற்படையினுடைய பிரதானி. ஆகவே தற்போது இவர்கள் சொல்லுகிறார்கள் என்னென்றால், தற்போதைய அரசாங்கமானது அனுரகுமார நாயக்க அரசாங்கமானது அவரை அந்த சம்பந்தப்பட்ட உலுகே கமன என்று சொல்லப்படுகின்ற அஹ், ஒரு கடற்படை அதிகாரியை வந்து தற்போது நான் நினைக்கிறேன் ஹோமாகம மஜிஸ்ட்ரேட் நினைக்கிறேன், அந்த மஜிஸ்ட்ரேட் வந்து அம், சிறையில் போட்டிருப்பதான இவருடைய கருத்தின்படி, இவர் ஒரு சட்டத்தரணி, இவருடைய கருத்தின்படி இது ஒரு அ- அனுர அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட செயல் என்பதாக இவர் அதை சொல்லுகிறார்.
ඒ විතරක් නෙමෙයි, එතුමාට එරෙහිව තියෙන චෝදනාව තමයි එතුමා අර ත්‍රිකුණාමලය වරා ත්‍රිකුණාමලයේ නාවික හමුදා සංකීර්ණය ඇතුලේ තීච්ච රහසිගත කඳවුරක රඳවා සිටි පුද්ගලයෙක් ඒ රඳවා තිබුණු පුද්ගලයන්ව විසිට් කරන්න ඒ ස්ථානයට ගියයි කියන එක සම්බන්ධයෙන්. නමුත් ඉතා පැහැදිලිව තියෙන දේ තමයි එතුමා ඒ ආකාරය වෙනකොට බුද්ධ නාවික හමුදාවේ බුද්ධ්‍යංශ ප්‍රධානිය හැටියට කටයුතු කළේ. එතුමා එතනට විසිට් කිරීම පමණයි තිබෙන්නේ. නමුත් මේ වන විට අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් මේ චෝදනා ගොනු කරලා තිබෙන්නේ ඔහුට අපරාධ ඒ ඒ සම්බන්ධයෙන් මහේස්ත්‍රාත්වරයෙකුට අපදීමට නොහැකි ආකාරයෙන්. අපිට ඉතාම පැහැදිලිව මතකයි දෙදහස් පහළොව දහනවය කාලේ මේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ මේ රණවිරුවන්ට එරෙහිව බුද්ධ්‍යංශ නිලධාරීන්ට එරෙහිව ඒ චෝදනා මෙහෙයවපු ශානි අබේසේකර විසින් ඒ නඩු පැවරපු ආකාරය මොකක්ද කියලා. හෝමාගම මහේස්ත්‍රාත් අධිකරණයේදී මහේස්ත්‍රාත්තුමා එතුමා ඔහුගේ ක්‍රියාකලාපය සහ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ ක්‍රියාකලාපය ඉතා පැහැදිලි විවේචනය කරමින් කිව්වා මහේස්ත්‍රාත්වරයෙකුට අප දෙන්න බැරි විදිහට තමයි මේ චෝදනා ගොනු කරලා තියෙන්නේ. දැන් මේ මේ චෝදනාවේ තියෙන දේ තමයි නිශාන්ත උලුගේ තැන්න ත්‍රිකුණාමලයේ තියෙන නාවික හමුදා කඳවුරට ගිහිල්ලා ඒ අදාළ ස්ථානය පරීක්ෂා කරලා තියෙනවා. ඒ ස්ථානය නිරීක්ෂණය කරලා තියෙනවා. හැබැයි ඔහුට චෝදනා කරලා තියෙන්නේ මහේස්ත්‍රාත්වරයෙකුට අප දෙන්න බැරි ආකාරයක. ඒ නිසා තමයි විශේෂයෙන් අපි කියන්න ඕනේ තමන්ගේ මැතිවරණ වේදිකාවට ගිහිල්ලා දේශපාලන වේදිකාවක් උඩ කතා කරපු විශ්‍රාමලත් නියෝජ්‍ය පොලිස්පතිවරයෙක් ගෙනහැල්ලා මාලිමාවේ ආණ්ඩුව විසින් නැවත වතාවක් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ ප්‍රධානිය හැටියට පත් කරගත්තේ තමන්ගේ දේශපාලන උවමනා ඉෂ්ට කරන්න. මේ රණවිරු දඩයම ඉෂ්ට කරන්න. මේ වෙන කිසිවක් නෙමේ. මේක පිටුපස තියෙන්නේ අර L T T E ත්‍රස්තවාදයත් ඒක පෝෂණය කරපු දෙමළ ඩයස්පෝරාව සන්තෝෂණය කිරීමේ උණ්ඩ දොළ පිදින දීමේ අවස්ථාව.
இதிலே இவருடைய குற்றச்சாட்டு என்னவென்றால் ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, இந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், இந்த ரணில் அரசாங்கம் வந்திருந்த கால, மைத்திரி அரசாங்கம், நல்லாட்சி அரசாங்கம் வந்திருந்த இந்த காலப்பகுதியிலே நாங்களும் நினைத்தோம் எங்களுடைய முக்கியமாக எங்களுடைய திருகோணமலையில் உட்பட கொலை செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் அஞ்சு பேருக்குரிய நீதி கிடைக்கப் போகிறது என்று கூட நாங்களும் அப்போது நினைத்திருந்தோம். அந்த கா இவருடைய கூட்டின்படி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஹோமாகம மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு தொடரப்பட்டிருந்த போது மகேஸ்ட்ரேட் கூ மகேஸ்ட்ராத் கூறியதாக சொல்லுகிறார். அதாவது அந்த நிமிடங்களிலே அங்கே கதைக்கப்பட்டிருந்த நீதிபதிகளுடைய கூற்றாக இவர் சொல்லுவதை தமிழாக்கம் செய்திருக்கிறேன். இவர் சொல்லுகிறார் என்னென்றால், அந்த சம்பந்தப்பட்ட நிசாந்த உலுகே என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐந்து பாடசாலை மாணவர்களை கொலை செய்த அந்த நபருடைய சந்தேக நபருடைய அந்த கூட்டின்படி அவர் வந்து வெளியால் வர முடியாத அளவுக்கு தான் போலீசார் இவருடைய வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது வந்து அவருக்கு வந்து அந்த உங்களுக்கு தெரியும், ஒரு நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிமன்றத்திலே ஒவ்வொரு ஒரு செக்ஷன் ஒன்றை போடுவார்கள் போலீசார். அதாவது வந்து பிணை கொடுக்க முடியாத நிலைமையிலான செக்ஷன்களை பிணை கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா என்கிறதை அந்த செக்ஷன்கள் தான் தீர்மானிக்கும். பிணை கொடுக்க முடியாது என்கின்ற அடிப்படையில் தான் அந்த அந்த வழக்குகளை போடப்பட்டிருக்கிறது என்று ரெண்டாயிரத்து பத்தொன்பதில் நீதிபதி சொன்னதாக இவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அது சரியோ பொய்யோ தெரியவில்லை. இவருடைய கூட்டின்படி இவர் சொல்லுகிறார் என்றால் அந்த ரெண்டாயிரத்தி ப நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி எட்டு ஆறு கால பகுதிகளிலே கொலை செய்யப்பட்ட அந்த மாணவர்கள் நடந்த இடத்திலே அந்த அதாவது இந்த நிசாந்த உலுகே என்று சொல்லப்படுகின்ற கிழக்கு மாகாணத்து கடற்படை கட்டளை தளபதியாக இருந்தவர் அந்த நேரங்களிலே அந்த கொலை நடந்து நடந்த இடங்களிலே பார்க்க சென்றிருக்கிறாராம். அதாவது இவருக்கு அவருக்கு எதுவுமே தெரியாதாம், பார்க்க சென்றிருக்கிறாராம். பார்க்க சென்ற ஒருவரை திட்டமிட்ட ரீதியிலே அனுரகுமார சாயக அரசாங்கம் வந்து திட்டமிட்ட ரீதியிலே இப்போது சிறையில் போட்டுகிறது நீதிமன்றத்துக்கு சொல்லி என்று சொல்லி நீதிமன்றத்தை அவமதிப்பதாக ஒரு முட்டாள்தனமான கருத்தொன்றை சொல்லுகிறார். அதையும் விட முக்கியமான கருத்தொன்றை இவர் சொல்லுகிறார், நீங்கள் அதை விளங்கிக் கொள்ளணும். என்னவென்றால் இந்த தமிழ் டயஸ்போரா கொட்டி டயஸ்போரா, அதாவது வந்து எங்களுடைய தமிழீழ மத்திலிருந்து போராடிய வெளிநாட்டில் இருக்கின்ற டயஸ்போரா மக்களை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் அந்த நிசாந்த உலுகண்ணே என்பவரை வந்து மகேஸ்வரத் நீதிமன்றத்தின் ஊடாக அனுரகுமார திசாநாயக்க சிறையில் போட்டிருக்கிறார் என்பதும் இப்படியான வேலைகளை செய்யக்கூடாது, அதுக்கு எதிராகவும் இவர் சொல்லுகிறார். இவருடைய கருத்தின்படி யார் யார் வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய பாராளுமன்ற மற்றும் ஜனாதிபதி எலெக்ஷன்களிலே மேடையிலே கதைத்தார்களோ அவர்களை சிஐடிக்கு இப்போது பொறுப்பாக போட்டிருக்கிறார்கள் என்று இவர் சொல்லுகிறார். ஆகவே இப்படி இப்படியான ஒரு அபரிமிதமான குற்றச்சாட்டுகள் இவர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்றால் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இங்கே எங்களுக்கு சார்பானதாக பொதுமக்கள் தமிழீழ மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கு சார்பானதாக இந்த நீதிமன்றங்களை பாவிக்கிறார் என்ற அப்பட்டமான குற்றச்சாட்டுகளை இந்த வீடியோ மூலம் சொல்லியிருக்கிறார். இந்த சிங்களத்திலே இவர்கள் சொல்லுகின்ற விடயங்களை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதாவது இன்று வரை திருகோணமலையை கொலை செய்யப்பட்ட அந்த ஐந்து மாணவர்களுக்குரிய நியாயமும் நீதியும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இதை அவர்கள் எவ்வாறு அரசியலுக்கு பயன்படுத்துகிறார்கள், எவ்வாறு ஒரு ஒரு அப்பாவி இளைஞர்கள் கொலை செய்ததை நீதிமன்றத்துக்கு போவதை இவர்கள் எவ்வாறு திரிவுபடுத்துகிறார்கள் என்பதை இந்த வீடியோக்கள் மூலம் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். அடுத்தவருடைய கூட்டையும் நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம்.
අවස්ථාව.
ආයුබෝවන්, මම දුලාර ගුණතිලක, බ්‍රිටිෂ් ශ්‍රී ලංකන් ෆෝරම් බ්‍රිතාන්‍ය ශ්‍රී ලාංකික සංසදයේ ශ්‍රී ලාංකික නියෝජිත. අපි අද මෙතෙන්ට ආවේ සංදේශයක් බාර දෙන්න. ඒ සංදේශයේ අන්තර්ගතය තමයි මේ වෙන විට ඔබ දන්නවා නාවික හමුදාවේ හිටපු නායක වෛද්‍යතුමා අද්මිරාල් නිශාන්ත උළුගහතැන්න මහතා අත්අඩංගුවට පත් වෙලා තියෙනවා. ඒ අත්අඩංගුවට පත්වීම සම්බන්ධයෙන් දේශීයව සහ ජාත්‍යන්තරව ලංකාවට හිත ඇති සංවිධාන, විශේෂයෙන්ම බ්‍රිතාන්‍ය ශ්‍රී ලාංකික සංසදය ඇතුළු සංවිධාන මේ ගැන බොහොම අවධානයෙන් යොමු කර අවධානය යොමු කරලා තියෙනවා. ඒ අවධානයේ ප්‍රතිඵලයක් වශයෙන් ඔවුන් ඉදිරිපත් කරලා තියෙනවා මේ වෙනකොට සංදේශයක් ජනාධිපතිතුමාට. ඒකට හේතුව තමයි ඔවුන් මේ ඔ- ඔබ ඔබ දන්නවා ද- මේ අ, නාවික හමුදාපතිතුමා අ, එතුමාගේ රාජකාරි කාලයේදී විශේෂයෙන්ම ත්‍රස්තවාදී යුද්ධය තිබිච්ච කාලයේදී එතුමා රට වෙනුවෙන් විශාල කාර්යභාරයක් කරපු බුද්ධි අංශ මෙහෙවපු විශා අ, කොටි සංවිධානයේ දු- දුරදිග විහිදුම් බලකායවල් මා- මාර්ගයෙන් කොටි සංවිධානය දුර්වල කරපු පුද්ගලයෙක්. ඒ ඒ නිසා එවන් පුද්ගලයෙක්ව මේ ආකාරයට අත්අඩංගුවටගෙන අනීතිකව හෝ අත්අඩංගුවටගෙන මේ විදිහට රඳවා තබා ගැනීම ගැන විරෝධය පළ කිරීමත් අපේ එක අරමුණක්. එතෙන්දී කියන්න ඕන බ්‍රිතාන්‍ය ශ්‍රී ලාංකික සංසදය මේ වන විට ලංකාවේ තියෙන එකම ශ්‍ර- ලෝකේ තියෙන එකම ශ්‍රී ලාංකික සංසදය තමයි බ්‍රි- අ, ආ- ලංකාවේ ආරක්ෂක අංශවලට අයත් ධජ පතාක ධජ අ, නීත්‍යානුකූලව රණවිරු සැමරුම් වලට පාවිච්චි කරන එකම සංවිධානය. ඉතින් ඒ සංවිධානය බ්‍රි- යුරෝපයේ තියෙන ප්‍රධාන සංවිධානයක් හැටියට ඔවුන් හැම වෙලේම බ්‍රි- මේ ලංකාවේ කොටි සංවිධානයේ ක්‍රියාත්මක නොවුනත් බ්‍රිතාන්‍යයේ ඇතුළු යුරෝපයේ ප- වෙනත් රටවල් වල ක- ක- සංවිධානය මේ කොටි සංවිධානයේ ක්‍රියාත්මක වන ආකාරය ගැන හොඳින් දන්නා සංවිධානයක්. ඒ සංවිධානයේ අරමුණ තමයි මේ වෙලාවේ මේ අ, නාවික හමුදාපතිතුමා හිටපු නාවික හමුදාපතිතුමාව අත්අඩංගුවට ගැනීම නීති විරෝධී සහ ඒ අත්අඩංගුවට ගැනීම තුලින් අ, රටට රහ- සහ ආරක්ෂක අංශවලට එල්ල කරලා තියෙන පීඩනය ගැන ජනාධිපතිතුමාට පැමිණිලි කිරීම සහ ඔහුව අ, අත්අඩංගුවෙන් මුදවීමට ස- අදාළ කාරණාවක් තමයි මේ ලිපියේ සඳහන් කරලා තියෙන්නේ. ඉතින් බලාපොරොත්තු වෙනවා මේ ලිපිය අපි ජනාධිපතිතුමා අතට බාර දුන්නා. ඉතින් බලාපොරොත්තු වෙනවා මේ සම්බන්ධයෙන් ජනාධිපතිතුමා අ, කඩිනම් ක්‍රියාමාර්ගයක්.
இவர் சொல்லுகிறார் என்றால், என்னுடைய பேர் துலார குணதிலகவாம். இவர் பிரித்தானிய இலங்கை ஒன்றியத்தினுடைய இலங்கையினுடைய நான் நினைக்கிறேன் பிரதிநிதியாக இருக்கிறார் போல் இருக்கிறது. இவர் சொல்லுகிறார் என்றால், அதாவது வந்து எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இருக்கின்ற காலத்திலே மிகவும் திறமையாக செயற்பட்டவர் தான் தற்போது அந்த உலுகே என்று சொல்லப்படுகின்ற அட்மிரல் அவர்கள். கிழக்கு மாகாணத்தின் கடற்படை தளபதியாக இருந்த கிழக்கு மாகாணத்தில் எத்தனையோ மக்கள் கொலை செய்யப்பட்டு காணாமல் போயிருக்கின்ற முறைப்பாடுகள் இன்றும் இருக்கிறது. இன்றும் அம்மாக்களும் வயது போனவர்களும் தங்களுடைய பிள்ளைகளுடைய படத்தை வைத்துக்கொண்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடுகின்ற வரலாறுகள் இருக்கிறது. நீங்கள் அதை வடிவாக விளங்கிக் கொள்ளணும். இவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த கிழக்கு மாகாணத்திலே சிறப்பாக வேலை செய்த அந்த அவருடைய அந்த ஏதோ நிஷாந்த உலுகே என்று சொல்ல உலுக உலுககண என்று சொல்லப்படுகின்ற கிழக்குமான அட்மிரல், அதாவது வந்து நாளிகா ஹமுதாவை, அதாவது வந்து தமிழில் சொல்வார்கள் கடற்படையினுடைய கட்டளை தளபதியாக இருந்தவரை திட்டமிட்ட ரீதியிலே உங்களுக்கு தெ அவர்கள் சொல்லுகிற சொல்லுகிறேன் அவர் உங்களுக்கு தெரியும், இலங்கை, பிரித்தானியா, சுவிஸ், கனடா போன்ற நாடுகளில் வந்து தற்போதும் இலங்கையிலே இல்லாவிட்டாலும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் உயிர் போடி இருக்கிறதா. அவர்களுடைய தேவைக்கு அமை அமைவாகவும் மீண்டும் தமிழீழ விடுதலை புலிகளை கட்டியெழுப்புவதற்காகவும் அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் இந்த இப்படியான வேலைகளை வந்து அர அனுர அரசாங்கம் தங்களுக்கு தங்களுக்கு தெரிந்த தங்களுக்கு விரும்பியவர்களை சிஐடியிலே தலைவர் டிரெக்டராக போட்டுக்கொண்டு இப்படியான அரசுகளை செய்திருக்கிறது. இது முற்றுமுழுதாக தங்களுடைய போர் வீரர்களை அவமதிக்கிற செயலாக இருக்கிறதாகவும் சொல்லிக்கொண்டு இவர்கள் இப்போது ஜனாதிபதி செயலகத்திலே ஜனாதிபதியிடம் முறைப்பாட்டொன்றை அளித்திருக்கிறார்கள். இது ஒரு திட்டமிட்ட ஒரு, நான் உங்களுக்கு இதை சொல்லுகிறேன், ஒரு திட்டமிட்ட ஒரு அரசியல். இதை தமிழ் மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். என்னவென்றால், இப்போது உங்களுக்கு தெரியும், சுவிஸ் நாட்டிலே தலைவர் மறைந்து விட்டார் என்ற ஒரு கூட்டம் தலைவருக்கு ஒரு செத்த வீட்டை கொண்டாடி இருக்கிறது. அதனுடைய பின்புலம் எங்கே இருக்கிறது என்றால், இங்கே இலங்கையிலிருந்து தான் அந்த பின்புலம் உருவாக்கப்படுகிறது. தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள். இப்போது அந்த நாட் அந்த துரோகிகளுக்கு இலங்கையில் இருக்கின்ற கோத்தபாய அரசாங்கத்தினுடைய கைக்கூலிகளும் கோத்தபாய அரசாங்கமும் மஹிந்த ராஜபக்ச என்ற ராஜபக்சர்களும் தான் அந்த எங்களுடைய அந்த சுவிஸிலே தலைவர் இறந்து விட்டார் என்று சொல்லி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி கொண்டாடின அந்த அவர்களுக்கு வந்து ஃபண்ட் பண்ணினது, அதாவது பணங்களை அனுப்பினது இந்த இந்த இலங்கையிலே இருக்கின்ற இந்த ராஜபக்சர்கள். அதே நேரத்தில் நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கள் என்றால், இந்தியாவிலே இருக்கின்ற இந்தியாவினுடைய ரோ அமைப்பு இயக்கம் வந்து எங்களுடைய சுவிஸில் வாழ்கின்ற ஒரு பகுதி முன்னூறு இயக்க உறுப்பினர்களுக்கு, முன்னாள் போராளி உறுப்பினர்கள், கடைசி நேரம் தலைவர் சுட்டு விழும்போது தூரத்திலிருந்து சாட்சியாக பார்த்தவர்களுக்கு, தாங்கள் தலைவர் சூசைட் பண்ணி சாகும்போது கண்ணால் கண்டவர்களுக்கு, தலைவரை சுட விட்டு போட்டு ஓடி வந்து போட்டில் ஏறி சுவிட்சர்லாந்து போனவர்களுக்கு வந்து இப்போது இந்த இலங்கையினுடைய பின்புலத்தில் இருக்கிற இந்த அரசாங்கம் இவர்களை பொறுத்த வரைக்கும் ராஜபக்சர்களுக்கு இப்போது மீண்டும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மறுபடியும் தீவிரவாத அமைப்பாக இயங்குகிறது என்பதை வெளிநாடுகளுக்கு காட்டணும். ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இப்போது தலைவர் மறைந்து விட்டார், தலைவருக்கு பின் பு புது தலைவரை கொண்டு வந்து, உங்களுக்கு தெரியும் ருத்ரோமார் என்று சொல்லப்படுபவர்கள் நாடு கடந்த தமிழ் இயக்கம் என்று அவர்கள் ஒரு பக்கத்தால் பிஸ்னஸ் செய்கிறார்கள். இங்கே நாங்கள் ஒவ்வொரு பொதுமக்களும் சாகிறோம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை. முல்லைத்தீவு கிளிநொச்சி எல்லாம் அதாவது எக்கனாமிக்கலாக, அதாவது வந்து பொருளாதாரத்திலே மிகவும் நலிவடைந்த மாவட்டங்களாகிறது. ஆமிக்காரனிடம் போய் இந்த தகரங்களை வேண்ட போனவர்கள் அடிவேண்டி சாகிறார்கள். மன்னாரிலே மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாத பாதிக்கின்ற காற்றாலைகள், இந்தியாவுக்கு மன்னார் நிலம் விற்கப்படுகிறது. கரையோரமாக இருக்கின்ற மக்கள் அங்கிருந்து இடம்பெற வேண்டிய காலப்பகுதிகள் வரலாம். ஒவ்வொரு எட்டு வருடங்கள் பத்து வருடத்துக்கு பிறகு இந்த பெரிய மின் ஆலைகள் முறிந்து விழுகின்ற சந்தர்ப்பத்தில் அவ்வளவுதான் இந்த, ஏனென்றால் இது கடல் அரிப்பு கூடின இடத்திலே இந்த ஃபைபரால் செய்யப்பட்ட இந்த மின் ஆலைகளுடைய மின்விசிறிகள் இருக்கும். அது எட்டு பத்து வருடங்களிலே அதனுடைய ஆயுள் காலம் முடிந்துவிடும். அதற்கு பிறகு அவை விழுகின்ற போது மிகவும் ஒரு லேண்ட்ஃபில் என்று சொல்வார்கள், மிகப்பெரிய கிடங்கொன்றை வெட்டி தான் அவற்றை அதுக்குள்ளே புதைக்க வேண்டும். அதை புதைக்கின்ற போது அவ்வளவு கிடங்குகளுக்குள்ளேயுமே கடல் தண்ணீர் உட்புகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கடற்கரையிலே தான் இவைகள் புதைக்கப்படும். அப்படி நாளாந்தம் அன்றாடம் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கைக்காகவும் உரிமைக்காகவும் இங்கே போராடுகின்ற போது எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகளுடைய முன்னாள் போராளிகள் என்று சொல்லிக் கொள்கின்ற வெளிநாட்டிலே வாழ்கின்ற இந்த அற்ப பதர்கள் கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கத்தினுடையதும் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தினுடைய ரணிலுடைய பின்புலங்களுடன் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட இந்த வீடியோக்களை நீங்கள் தயவு செய்து த பகிர்ந்து கொள்ளணும். சிங்கள அரசியலை தமிழருக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன், தமிழ் அரசியலை சிங்களவர்களுக்கு போட போகிறேன். ஆகவே இவர்களுடைய இந்த நோக்கம் இப்போது ஜனாதிபதி செயலகத்திலே போய் இந்த முறைப்பாட்டை அளித்ததுக்குரிய நோக்கம், இப்போது மீண்டும் வெளிநாடுகளிலே தமிழ் தமிழீழ விடுதலை புலியால் உருவாகிறார்கள் என்ற கதையை காட்டி சிங்கள மக்களிடையே ஒரு இனப்பிள பிறழ்வை ஏற்படுத்தி சிங்கள மக்களை ஒரு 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 ஹீட்டாக வைத்திருப்பது. அதே நேரத்திலே உங்களுக்கு தெரியும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட எங்களுடைய ஸ்ரீதரன் உட்பட என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், அதை உங்கள் பாருங்க, இப்போ உங்களுக்கு வடிவாக தெரியும், முல்லைத்தீவிலே இப்போது ஒரு கொலை ஒன்று நடந்திருக்கிறது, ஒரு ஆமிக்காரனால் கொலை ஒன்று நடந்திருக்கிறது. அந்த விடயத்தை ஹர்த்தாலாக்கி உரு உசுப்பேற்றி தமிழ் மக்களை உசுப்பேற்றுவது வந்து எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் எங்களுடைய சுமந்திரன் போன்ற கட்சிகள் தமிழ் மக்களை தையிட்டி விகாரையை உடை, தையிட்டி விகாரை இல்லாமல் பண்ண ஒன்றுமே இவர்கள் வாழும் சாகும் வரைக்கும் இந்த தையிட்டி விகாரை அகற்றப்பட போவதும் இல்லை, இந்த இராணுவ முகாம்கள் அம அகற்றப்படுவதும் இல்லை. போராடுகிறோம் என்ற பேர்வையிலே தமிழ் மக்களுடைய இன உணர்வுகளையும் இரத்த கொதிப்புகளையும் அவர்கள் அங்கே உருவாக்குகிறார்கள். இங்கே தெற்கிலே இப்படியான அரசியல்வாதிகள் தெற்கு மக்களுக்கு வந்து இவ்வாறான கதைகளை சொல்லுகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரபல்யமான யூடியூப்ல வந்தது. இதில் வந்து ஒன் ஹவரில் இருபத்தி ரெண்டாயிரம் வியூஸ் போயிருக்கிறது. இருபத்தி ரெண்டாயிரம் சிங்கள மக்கள் இதை பார்த்திருக்கிறார்கள். அப்போ சிங்கள மக்கள் நிற்பார்கள் என்றால், ஆஹா, இதற்காக தான் அனுர அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் வந்து இப்போது இந்த வழக்கிற்காக அந்த அந்த லுணுகொடவோ லுணுகொட என்ற அந்த கடற்படை அட்மிரலை பிடித்திருக்கிறது டயஸ்போராவுடைய சந்தோஷத்துக்காக. ஆனால் நாங்கள் வடக்கிலே நிற்க நினைக்க போகிறோமா, இவரை பெயிலில் விட போகிறார்கள். ஆகவே எங்களுக்கு இது இதுக்கு அதாவது அந்த கொலை செய்யப்பட்ட மாணவர்களுடைய மொரட்டுவ பல்கலைக்கழகம் நினைக்கிறேன், அந்த மாணவர்களுடைய நியாயம் கிடைக்காத என்று தமிழ் மக்கள் அங்கே கிளந்துடுவார்கள், தெற்கிலே இவர்கள் கிளந்துடுவார்கள். இந்த அரசியல் இப்படியே மிகவும் எரிந்து கொண்டே தணல் விட்டு கொண்டே இருக்கும். இன மக்கள் மக்களுக்கு இடையிலான சிங்கள முஸ்லீம் தமிழ் பிறழ்வுகளை ஏற்படுத்தி கொண்டு இந்த அரசியல் எரிந்து கொண்டே தான் இருக்கும். இந்த அரசியல் ஒருபோதும் அணைய போவதில்லை. இதில் பாதிக்கப்படுவது சிங்கள அப்பாவி மக்களும் தமிழ் அப்பாவி மக்களும். ஆகவே தமிழ் மக்கள் இதை விளங்கிக் கொள்ளணும். உங்களுக்கு வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு நல்ல விடயத்தை செய்கிறாரா கெட்ட விடயத்தை செய்கிறார்கள், நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அதே நேரம் பார்த்தீங்களா என்றால் உங்களுக்கு சுமந்திரன் அவர் இறக்கப்பட்ட பின்னணி என்ன, இப்போது சுவிஸிலே மறுபடியும் தமிழீழ விடுதலை போராட்டம் என்ற பேரில் முன்னூறு நாலு பேர் மறுபடியும் ஒரு தலைவரை ஏற்படுத்தி கொண்டு நாடு நாடாக தமிழீழ விடுதலை புலிகள் உயிர் போட இருக்கிறார்கள் என்று கொடிகளோடு திருப்ப தெரிய போகிறார்கள். அவர்களுக்கு சுவிஸிலோ லண்டனிலோ அமெரிக்காவிலோ கனடாவிலோ பிரான்சிலோ எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை. அவர்கள் அங்கே உழைத்து தலைவருக்காக சேர்த்த பணத்திலே பெரிய பெரிய கடைகளை கட்டி அவர்கள் வாழ்கிறார்கள். இங்கே கிளிநொச்சியில் இருக்கின்ற அப்பாவி மக்கள் ஸ்ரீதரனுக்கு வாக்கு போட்டும், அதே நேரம் தீவகங்களில் இருக்கின்ற அப்பாவி மக்கள் வந்து ஜோதிச்சு பாருங்கள் டக்ளஸ் தேவானந்தாக்கு வாட்டு வாக்கு போட்டும் அவர்களுக்கு பின்னால் திரிந்து ஒரு வேலையை எடுத்து ஒரு டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் ஒரு வேலையை எடுத்து இப்படி எங்களுடைய இனம் அழிகிறது. சற்று யோசித்து பாருங்கள். இந்த வீடியோவினுடைய ஆழம், இதை நான் உங்களுக்கு தமிழாக்கம் செய்து தந்திருக்கிறேன், தயவு செய்து பகிருங்கள். இப்படியான வீடியோக்களை பாருங்கள். இங்கே நான் இந்த அரசியலில் இருக்கிற மக்களுக்கு எதிரான இந்த குட்டுகளை, அவர்களுடைய அரசியல் பிளான்களை உடைத்து உங்களுக்கு வீடியோவாக போடுகிறேன். தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள், அரசியலை விளங்கிக் கொள்ளுங்கள். நாங்கள் இந்த நாட்டிலே தொடர்ந்து நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் இவ்வாறு அரசியல் செய்கின்ற சிங்கள மக்களையும் இவ்வாறு அரசியல் செய்கின்ற தமிழ் மக்களையும் திலத்தத்தான் வேண்டும். ஆனால் அது எங்களுக்கு நடக்குமா இல்லை என்றதை இந்த மாகாண சபை தான் சொல்ல வேண்டும். தயவு செய்து இந்த வீடியோவை பாருங்கள், பகிருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு சிங்கள வீடியோ ஒன்றை தமிழாக்கம் செய்வதிலிருந்து செய்து உங்களுக்கு போடும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.